உண்மையிலேயே நம்ம கமருதீன் பார்வோட லவ் ஸ்டோரி ரொம்ப க்யூட்டுங்க. கம்ரூதின் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட்ல சொல்லியிருக்காரு, பிக் பாஸ்க்குள்ள நானும் பார்வும் சீரியஸாக சொல்கிறேன், உண்மையாக லவ் பண்ணோம். நாங்கள் என்னதான் சண்டை போட்டாலும் எங்களோட லவ் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் விட்டு கொடுத்தது கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உள்ள ஒன்றா தான் இருந்தோம். இப்போ நாங்கள் பிக் பாஸ்குள்ளேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எங்களோட லவ் எப்படி இருந்ததோ அப்படி தான் இருக்குது. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் வந்து விட்டுருக்காரு. ஸோ அந்த நல்ல செய்திக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் சமீபத்தில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில் இந்த சீசனின் வெற்றியாளராக திவ்யா கணேசன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் மக்கள் மனதை வென்றவர்கள் என கானா வினோத் அவர்கள் பார்வதி மற்றும் கம்ருதீன் இந்த மூவரையும் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சீசனின் காதல் பறவைகளாக பிக் பாஸ் வீட்டிற்குள் உலா வந்த பார்வதி மற்றும் கம்ருதீன் இருவருக்கும் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்டதற்கு அடுத்தபடியாக அதிகமான ரசிகர்கள் கூட்டம் சேர்ந்தது. அதைத் தொடர்ந்து பிக் பாஸ் தற்போது முடிந்த பிறகும் இருவரும் பல்வேறு விதமான நேர்காணலில் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் கம்ருதீன் அவர்கள் சமீபத்தில் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் பார்வதியின் உண்மையான காதல் பற்றி பேசியதாக சமூக வலைதளங்களில் பிக் பாஸ் பற்றி ஆக்டிவாக பேசும் நபர் பேசியதாவது, கம்ருதீன் பார்வதி இருவரும் பிக் பாஸ் வீட்டிற்குள் உள்ளே உண்மையான காதலை பகிர்ந்ததாகவும் அந்த காதல் மற்றும் அன்பு எங்களுக்குள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என கம்ருதீன் அவர்கள் தெரிவித்ததாக இந்த நபர் பேசியுள்ளார். மேலும் கூடிய விரைவில் நல்ல செய்தியுடன் வருவதாக ரசிகர்களிடம் கூறியுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பலரும் பார்வதி மற்றும் கம்ருதீனுக்கு அன்பை தெரிவித்து வருகிறார்கள்.